திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலங்களாக அதிகப்படியான விபத்துக்களை உலக அளவிலே நாம் கேள்விப்படுகிறோம். அது தீ விபத்தாக இருக்கலாம், காட்டு தீயினால் வருகிற விபத்தாக இருக்கலாம், அல்லது வாகனங்களின் மூலமாக வருகிற விபத்தாக இருக்கலாம், இன்னும் மின்சாரத்தின் நிமித்தமாக உண்டாகிற விபத்துக்கள் என்று சொல்லி விபத்துக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. பொதுவாக இப்படிப்பட்ட விபத்துகளின் எண்ணிக்கை ஒரு வகையிலே அதிகரித்து வருகிற சூழ்நிலையில் ஒருவேளை கார் விபத்துகளாகவோ அல்லது வாகனங்கள் மூலமாக பல்வேறு வாகனங்கள் நிமித்தமாக வருகிற விபத்துகளாகவோ என்று பார்க்கும் பொழுது அது அதிகப்படியாக இருந்தாலும் விமான விபத்துக்கள் மிக குறைவாகவே ஏற்பட்டு இருக்கிற சூழ்நிலையை நாம் அறிந்து வருகிறோம். ஆனாலும் அப்படிப்பட்ட விமான விபத்துக்களிலே ஏற்படுகின்ற உயிரிழப்பு எண்ணிக்கையோ முழுமையாக காணப்படுகிறதாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஓடுதளங்களில் விமானங்கள் தரையிறங்கும் பொழுது அந்த ஓடுதளங்கள் குறுகினதாக இருந்தாலோ அல்லது கடல்கள் மலைகள் வழியாக பயணிக்கும் பொழுது விமானங்களுக்கு சரியான சிக்னல் கிடைக்காத சூழ்நிலையில் சில நேரங்களிலே அந்த பாதையை அறிந்து கொள்ள முடியாத சூழ்நிலையிலும் அந்த சிக்னல் கட்டாகி சில நேரங்களிலே விபத்துக்களும் ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட கோளாறுகள், பலவிதமான தொழில்நுட்ப கோளாறுகள், இன்னும் பலவிதமான காரியங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் மிக மிக முக்கியமாக சுமார் 10 விமான நிலையங்கள் உலக அளவிலேயே தரையிறங்கும் பொழுது ஆபத்தான ஒரு சூழ்நிலையை உண்டாக்கக்கூடிய அபாயம் நிறைந்த விமான நிலையங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது, பார்க்கப்படுகிறது. அதை குறித்து நான் இப்பொழுது உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்படிப்பட்ட விமான நிலையங்களிலே ஆபத்துகள் தடுத்து நிறுத்தப்பட கூடுதல் நடவடிக்கையை அந்தந்த தேசத்து அரசாங்கங்கள் முன்னெடுக்க வரும் நாட்களிலே விமான விபத்துக்கள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். முதலாவதாக பாரோ சர்வதேச விமான நிலையம். 18,000 அடி உயரம் கொண்ட மலைகளால் சூழப்பட்ட பாரோ உலகின் மிகவும் ஆபத்தான விமான நிலையமாக கருதப்படுகிறது. ஓடுபாதையில் தரையிறங்குவதற்கு முன்பு விமானிகள் கூர்மையான கோணங்களில் மலைகளுக்கு இடையே வர வேண்டும். எல்லா விமானங்களாலும் இங்கு தரையிறங்க முடியாது. அடுத்தது குஸ்டாஃப் 3 விமான நிலையம், செயின்ட் பார்டர்ஸ். இதன் 640 மீட்டர் ஓடுபாதை கடற்கரையை நோக்கி சரிவாக செல்கிறது. விமானம் மலையில் உள்ள ஒரு செங்குத்தான பாதையில் தரையிறங்க வேண்டும். இங்குள்ள கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் அதிக எண்ணிக்கையில் சூரிய குளியல் போட வருகிறார்கள். எந்த ஒரு சிறிய விலகலும் சுற்றுலா பயணிகளுக்கு ஆபத்தாக முடியும்.
ஜுவான்சோ இ யுராஸ்கின் விமான நிலையம் கடல் மட்டத்திலிருந்து 400 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இது உலகின் மிக குறுகிய வணிக ஓடுபாதையாகும். இது மலைகளுக்கும் கடலுக்கும் இடையில் அமைந்துள்ளது. கூர்ஷெவெல் விமான நிலையம், பிரான்ஸ். ஆல்ப்ஸ் மலையில் உள்ள ஒரு பனிச்சறுக்கு ஓய்வு விடுதிக்கு சேவை செய்யும் கூர்ஷெவெல் விமான நிலையத்தின் ஓடுபாதை 18% சரிவையும் செங்குத்தான சரிவையும் கொண்டுள்ளது. டென்சிங் ஹிலாரி விமான நிலையம், லுக்லா என்று அழைக்கப்படும் இது எவரெஸ்டிற்குள்ளான நுழைவாயிலாகும். இது வெறும் 527 மீட்டர் நீளமுள்ள ஓடுபாதையை கொண்டுள்ளது. இது சரிவானதாகவும் இரு முனைகளிலும் மலைகளையும் கொண்டுள்ளது. மடீரா சர்வதேச விமான நிலையம், போர்ச்சுகல். இது ஓரளவிற்கு கடலுக்கு மேலே அமைந்துள்ள ஒரு விமான நிலையம். இது பெரிய தூண்களின் மீது கட்டப்பட்டுள்ளது. டோன்கான்டின் விமான நிலையம். இந்த விமான நிலையத்தில் மலைப்பாங்கான நிலப்பரப்பில் செங்குத்தான இறக்கங்களும் கூர்மையான திருப்பங்களும் தேவைப்படுகின்றன. அடுத்தது இன்ஸ்ப்ரூக் விமான நிலையம். ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் உள்ள விமானிகள் சிகரங்களாலும் கணிக்க முடியாத காற்றாலும் சூழப்பட்ட ஒரு பள்ளத்தாக்கில் விமானத்தை இறக்க வேண்டும். இளவரசி ஜூலியானா விமான நிலையம் மகோ கடற்கரையில் விமானங்கள் தாழ்வாக தரையிறங்குவதற்கு பிரபலமானது. ஜிப்ஸ்ட்ராஸ்டர் சர்வதேச விமான நிலையம். இங்கு ஓடுபாதை உண்மையில் பிரதான சாலையை கடந்து செல்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட விமான நிலையங்களில் கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாக வரும் நாட்களிலே கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் முற்படுத்தப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எவ்வளவு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொண்டாலும் எல்லாவற்றையும் தாண்டி நீங்க பாதுகாப்பை கொடுக்காவிட்டால் ஆண்டவரே எங்களுடைய பிரயாசங்கள் விருதா சுவாமி. ஆண்டவரே தகப்பனே, இப்பொழுதும் ஆண்டவரே எங்களுடைய தேசங்களில் அதிகரித்து வருகிற விமான விபத்துக்களை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே தகப்பனே, 10 விமான நிலையங்கள் தரையிறங்குவதற்கு பாதுகாப்பற்றதாக இருக்கிறது என்றதை அறிந்து நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, விபத்துக்கள் அதிகரித்து வருகிற இந்த காலகட்டங்களிலே ஆண்டவரே தேவரீர் தாமே இந்த குறிப்பிட்ட விமான நிலையங்களில் விமானம் இறங்கும் பொழுது நல்ல பாதுகாப்பு உண்டாயிருக்க ஜெபிக்கிறோம். விபத்துக்களை உண்டு பண்ணுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் முறியடிக்கப்படட்டும். அரசாங்கமும் கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள பயணிக்கிற எல்லா மக்களுக்கும் நல்ல பாதுகாப்பை கொடுக்க பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதரர்களையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.